சுப்பிரமணிய பெருமான், அண்ணா நான் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன், ஆனா இந்த வள்ளி என்னால திருமணம் ஒத்துக்கவே முடியல, நீ எப்படியாச்சும் வந்து, ஏன்னா தன் விஸ்வரூபத்தை காட்டி ஒரு மானிட அவதாரம் எடுத்திருக்கிறவங்கிட்ட ஒத்துக்க வைக்க கூடாது, தன் விருப்பத்தோடு ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு கணபதி சொல்றாரு, கவலைப்படாத சுப்பிரமணியா, நான் யானை வடிவெடுத்து வர்றேன், நீ கிழவனார வேஷம் மட்டும் வா. ஒரு கிழவனார்கிட்ட வந்து எந்த ஒரு இளம் பெண்ணுமே கல்யாணம் வைக்கணும்னு சொல்ல மாட்டா. ஆனா எந்த ஒரு மனிதனுக்குமே தன் உயிர் பயம் ஏற்பட்டதுன்னா, தான் மரணிக்கு போறோம்னு தெரிஞ்சதுன்னா, எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு இடத்துலையும் உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு எதை வேணாலும் சொல்லுவாங்க. அப்படி அதுக்காக சத்தியம் வாங்கிடலாம்னு சொல்றாங்க. அப்படி அந்த சுப்பிரமணிய பெருமான், சரி நான் கிழவனார் வேஷம் போடுறேன், நீங்க போய் போய் நீ கிழவனார் வேஷம் போட சொல்றீங்க கணபதி, வேற ஏதாவது வேடமா இருந்தா கூட பரவாயில்ல, ஏன் வேடனா கூட போயிடுறேன்னு சொல்லும் போது வேண்டாம். தன் உயிர் போகும் நேரத்தில் ஒரு மனிதன் எந்த விதமான இடத்தையும் பண்ணாலும் எந்த சூழ்நிலையிலும் அவனுடைய தன் உயிர் போகுது அப்படின்னா எதை வேணாலும் கொடுக்க தயங்க தயாரா இருப்பான்னு சொல்லி உணர்த்தார் கணபதி பெருமான். அப்படி யானை வடிவெடுத்து வர தன் உயிர் பயத்தால் அந்த கணபதி பெருமான் சுப்பிரமணிய பெருமான அந்த இடத்தை வர வைக்க யானை வடிவெடுத்து விரட்ட வர அதை பயந்து போன வள்ளி பெருமான், சத்தியமா நான் உன்னை கல்யாணம் வச்சுக்கிற காப்பாத்துன்னு சொல்லுவேன் அப்படின்னா, தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானா.